சாயப்பாடு இது ஒன்று தான் கேட்கேன். நான் ரொம்ப வருந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பிச்சை கூட எடுத்திருக்கேன் சாயப்பா. இந்த கொரோனாவில் எனக்கு ஒரு சாயன்னு 2000 அனுப்பி தந்தாங்க. என் பேர் ஸ்ரீயா காந்தி. நான் கேரளா திருவனந்தபுரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தெல்லாம் ஸ்ரீலங்கா. 1980இல் நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன். எனக்கு 2 கால் முடியாத ஒரு கணவர் கல்யாணம் பண்ணி கொடுத்து எனக்கு 5 பிள்ளைங்க, 4 குழந்தைங்க, அதில் ஒரு தத்தெடுத்த ஒரு பிள்ளை, நான் 5 பிள்ளைங்க. நான் படாத பாடுபட்டு கல் மண்ணும் சுமந்து வட்டி கட்டி எனக்கு சமாளிக்க முடியாமல் நான் கேரளாவுக்கு தென்காசிலேருந்து கேரளா போயிட்டேன். கேரளாவில் போய் வீட்டு வேலை செஞ்சு கட்டட வேலை செஞ்சு பிள்ளைகளை வளர்த்தேன். இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தனால கடன். நான் நிறைய கோயில்களுக்கு போனேன், நிறைய சாமிகளை கும்பிட்டேன். எனக்கு எங்கேயுமே ஒரு வழி காணிக்கவே இல்லை. நான் அதுக்கு பிறகு யூடியூப்பில் பார்த்து பார்த்து சாயப்பாட்ட ஒரு சாமிகிட்ட ஃபோன் போட்டு கேட்டேன். அவங்க ஒரு ஃபோட்டோ அனுப்பி தந்தாங்க. அதில் நான் தினம் 4 மணிக்கு எழுந்துச்சி குளிச்சுட்டு விளக்கு பற்ற வைப்பேன். சாயந்தரம் 6 மணிக்கு விளக்கு பற்ற வைப்பேன். பாபா எனக்கு கண்ணால் தெரிஞ்சிச்சு கனவுல. என்ன செய்யணும்னு கேட்டேன். நான் ஒரு முட்டாய் வைப்பேன், ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு சாமி கும்பிடுவேன். தினம் என்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு தோணும். அப்போ நானும் இந்த ஐயாவோட யூடியூப் பார்த்து எனக்கு வழித்தன பாபாவை பார்க்கணுன்னு நான் நினச்சி அழுது கும்பிட்டப்போ எனக்கு உறக்க உறக்கமாக வருது, எனக்கு விளக்கு போட முடியலை. 4 மணிக்கு எழுந்துச்சி விளக்கு பற்றங்க ஓம் சாய்ராம்னு எழுதும்போது எனக்கு உறக்கம் வந்துடும். எனக்கு உறக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி நான் போய் ஒரு சாமியார்ட்ட சொல்லி சாமி கும்பிட்டேன். அதுக்கு பிறகு அது நின்றுச்சு. தினம் சாமி கும்பிட்டப்போ நான் போய் வேலை செய்து வீட்டில் சொன்னேன். அவங்க பேர் கீதா. அவங்க எனக்கு ரொம்ப நல்லவங்க. அவங்க எனக்கு சொன்னாங்க, நான் காசு தரேன், நீ போயிட்டு வா, எவ்வளோ வரும்னு கேட்டாங்க. தெரியாதுன்னு சொன்னேன். வண்டி கூலிக்கும் காசு கொடுத்து சாப்பாட்டுக்கும் காசு கொடுத்து ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து போயிட்டு வான்னு சொன்னேன். அவங்க நல்லா இருக்கணும். இந்த யூடியூப்பில் பார்த்தா இந்த சாமியாகவும் அவங்களும் எனக்கு சாயப்பாட்ட இருந்து நல்ல வழி காமிச்சு தருவாங்க. கடன் தீரணும், என் பிள்ளைங்க அடிபுடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும் போதும் எனக்கு. அதுக்கு ஏதாச்சும் வழிகாட்டி தரணும் சாயப்பா. சாயப்பா என் கூட வழித்துணையாக இருக்கணும், என் கூடயே இருக்கணும். எனக்கு 55 வயசு, எனக்கு இன்னும் கல் மண்ணும் சுமந்துட்டு வேலை செய்ய முடியலை. ஆனாலும் நான் வீட்டு வேலை நான் 5 வீடு செய்வேன். என் கடன் தீர்றதுக்கு எனக்கு துணையாக இருக்கணும் சாயப்பா, என் கூடயே இருக்கணும் சாயப்பா. சாய் பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லதை கொடுக்கணும், எனக்கும் நல்லது கொடுக்கணும். இந்த நாடு நல்லா இருக்கணும் போல, நானும் என் மக்களும் நல்லா இருக்கணும். குறை கேட்டு நான் இங்கே வந்திருக்கேன்.
நாடு சரியாக்கி கொடுத்து, நோய் சரியாக்கி கொடுத்து, நான் வேலை செய்த வீட்டில் அவங்க நல்லா இருந்து எனக்கும் வழி நடத்தணும். நான் அவங்க கூடயே வேலை செய்யணும். எனக்கு அது ஒன்று போதும் சாயப்பா. சாயப்பாட்ட இது ஒன்று தான் கேட்கேன். நான் ரொம்ப வருந்தி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பிச்சை கூட எடுத்திருக்கேன் சாயப்பா. இந்த கொரோனாவில் எனக்கு ஒரு சாயண்ணன் 2000 அனுப்பி தந்தாங்க. அது வச்சு அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்டேன். இன்னொரு சாயண்ணன் என்னைய கூப்பிட்டு ஆறுதல் சொன்னாங்க. அதுவும் சென்னையில் எந்த ஊருன்னு தெரியாது. அவங்களும் நல்லா இருக்கணும், இந்த சாமி பக்தர்களும் நல்லா இருக்கணும். இன்னும் இன்னும் எனக்கு இங்கே வர்றதுக்கு வழி நடத்தி தரணும் சாயப்பா. நீங்கள் தான் துணை சாயப்பா. எனக்கு வேறு ஒன்றும் சொல்லதுக்கு தெரியலை சாயப்பா. என் பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுது. அந்த பிள்ளைகளையும் நல்லா வழியாக்கி தரணும். எல்லாரும் கூலி வேலைக்கு போகிறவங்க தான், யாரும் பணம் காசு இல்லாதவங்க. நான் வாடகை வீட்டில் இருக்க வீட்டில் இருந்து அந்த நான் வேலை செய்த வீட்டில் உள்ளவங்க என்னைய வெறுக்காமல் நான் இருந்து வேலை செய்யணும். எனக்கு அது மட்டும் வழித்தோணை தரணும், வழித்தோணை சாயப்பா.